மகளிர் நலப்பிரிவு, லாப்ரோஸ்கோபி அறுவை சிகிச்சை, 24 மணி நேர விபத்து சிகிச்சை பிரிவு. டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே லட்சுமி கார்டன் பகுதியில் 35 நாட்களுக்கும் மேலாக சாலையில் உபரி நீர் ஆறு போல் ஓடுவதால் மக்கள் அவதிக்கு உள்ளாகினர். மோர்தானா அணை முழு கொள்ளளவை எட்டியதால் உபரி நீர் வெளியேற்றப்பட்டது. வெளியேற்றப்பட்ட உபரி நீர் லட்சுமி கார்டன் பகுதியை சூழ்ந்தது. இதனால் அப்பகுதியில் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாகவும் பாம்பு உள்ளிட்ட விஷ பூச்சிகளின் நடமாட்டம் இருப்பதாகவும் மக்கள் வேதனை தெரிவித்தனர். மேலும் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
கார்டன்ல தண்ணி போயிட்டே இருக்குது. இந்த 1.5 மாசமா நாங்க 5 இடத்துல 6 இடத்துல இன்னைக்கு கலெக்டர் ஆபீஸ்க்கும் போயிட்டு வந்துட்டோம். இதனால எல்லாருக்கும் ஜுரம், தோல் வியாதி வந்துட்டு இருக்குது, காலெல்லாம் நமைச்சல், கொசு தொல்லை, பாம்பு தொல்லை இத்தனையும் இருக்குது இங்க. இப்ப புதுசா மூளைக்காய்ச்சல்னு வருதுன்றாங்க. இந்த மூளைக்காய்ச்சல் வந்தா எங்க பசங்க நாங்க என்ன பண்றது? இதுக்கு தீர்வு தான் என்ன? நாங்க இத்தனை பேருக்கு மனு கொடுத்தும் எங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. நாங்க என்ன பண்றது இதுக்கு? சார் இந்த காவா பாருங்க சார், ஒரு அரை அடி காவா போட்டிருந்து இந்த ரோடு போட்டிருந்தா எங்களுக்கு எப்படி சொல்ல தண்ணி போதுங்களா? தண்ணி போறதுக்கு ஒரு வழிவாக்கு செய்யுங்க சார். இதுதான் எங்க கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறோம்.
24 மணி நேர ICU, பொதுநல மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, ENT. Doctor Sivakumar மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.